ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கை விதையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முருங்கை விதையை நல்லா காய வச்சு பொடி செஞ்சு பாலோடு சேர்த்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். தண்ணி அந்த மா விந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி இருக்குது, கெட்டிப்படுங்க. விந்தணுக்கள் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். நரம்புகளுக்கு நல்ல வலு சேர்த்து தாது பலத்தை வந்து பெருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கெட்ட கொழுப்புகளை குறைச்சி இதயத்தை நல்லா வலுப்படுத்தும். இந்த முருங்கை விதைய வீட்டிலேயே காய வச்சு பொடி செஞ்சு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வீட்டில் கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடைகளில் முருங்கை விதை பொடி அப்படின்னு கிடைக்கும். முருங்கை விதையுமே தனியாக கிடைக்கும். நீங்கள் முருங்கை விதையாக வாங்கினீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஒரு கையளவு வந்து முருங்கை விதை போட்டு அதை நல்லா நெய்யில் வறுத்து கொஞ்ச நேரம் வந்து ஆற வச்சு பொடி செஞ்சு காற்று போகாத ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா முருங்கை விதை பொடினே கிடைக்கும், அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகள், நரம்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து சரி பண்ணுங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் இதை எடுத்துக்கிறதுனால ரத்த ஓட்டம் வந்து உங்களுக்கு துரிதப்படும். ஆண்கள் வந்து தூங்க போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பு காய்ச்சின பாலில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து இந்த முருங்கை விதையை வந்து நீங்கள் போட்டு நல்லா ஆற்றி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இல்லற வாழ்க்கை இனிமையானதாக மாறுங்க. இதை மாதிரி நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வரணுங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள் நாளும் வந்து தொடர்ந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தாதான் இதனுடைய ரிசல்ட் வந்து உங்களுக்கு நல்லா சூப்பராக அமையும். அதாவது வந்து குழந்தை செல்வம் இல்லாமல் காத்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க இதை வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் வந்து பாலில் இந்த முருங்கை விதை பொடியை கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. அதாவது ஆரோக்கியமான குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முடி உதிர்வை வந்து உங்களுக்கு குறைக்குங்க. அடர்த்தியான ஆரோக்கியமான முடி வளர்றதுக்கு அந்த முருங்கை விதை பொடி உங்களுக்கு ரொம்பவே வந்து துணை புரியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இல்லை அப்படின்னா நம்ம உடல்ல வந்து நோய் வந்து எளிதில் வந்து நம்மளை தாக்கி நம்ம அடிக்கடி வந்து நோய்வாய்ப்பட வேண்டி இருக்கும். நீங்க அந்த முருங்கை விதையை வந்து பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி எந்த நோயும் எளிதில் வந்து நம்மளை தாக்காத வண்ணம் வந்து நம்மளை வந்து பாதுகாத்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை தொடர்ந்து நீங்க குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு உடல் வந்து ஆரோக்கியமானதாக அமையும். ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மை சக்தி வந்து அதிகரிக்கும். விந்தணுக்குடைய எண்ணிக்கையும் தரமும் அதிகரிக்கும். விந்து வந்து கெட்டிப்படும். அதே நேரத்தில் வந்து நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடுறதுக்கு உங்களுக்கு தேவையான மனசக்தி, நல்ல உடல் சக்தியும் தரக்கூடியது அந்த முருங்கை விதை பொடிங்க. இதை வந்து டெய்லியும் நைட்டு ஒரு டம்ளர் பசும்பாலில் நல்லா காய்ச்சின பாலில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து அந்த முருங்கை விதை பொடியை போட்டு நீங்கள் கலந்து குடிச்சிட்டு வரும்போது ரொம்பவே வந்து ஆகுது. ரொம்ப ந அதாவது உடலுமே வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இதில் ரொம்ப நல்ல ஆரோக்கியமான மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.